எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது ஆடி முதல் செவ்வாய்க்கிழமை நாளான நாளைய தினம் நம்ம வீடுகளில் எந்த மாதிரியான ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டு முறையை கடைபிடிக்கணும், எந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்துமே செய்யும் பொழுது எதிர்பாராத பணவரவானது ஏற்படும், அனைத்து விதமான கஷ்டங்களிலிருந்தும் விடுபட முடியும் அப்படிங்கிறதுக்குண்டான எல்லா விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்படி இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற பதிவுகள் எல்லாமே உடனுக்குடனே உங்களை வந்தடையும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆடி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அம்பிகையினுடைய பரிபூரண அருளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அப்படி அந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாளின் பொழுது அம்பிகையை வணங்கி வழிபாடு மேற்கொள்வதோடு மட்டுமில்லாமல் அவருடைய செல்வ செல்வன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய முருகப்பெருமானை வணங்கி வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக தோஷங்கள் அனைத்துமே தீர்வதற்குண்டான வழி பிறக்கும். துக்கத்தை போகக்கூடிய அம்பிகை தான் பராசக்தி. அப்படி அந்த பராசக்தியினுடைய மைந்தனான முருகப்பெருமானை இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு, அதுவும் ஆடி மாதத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாளின் பொழுது அம்மா மகன் இருவரையுமே சேர்த்து நம்ம வணங்கி வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கை செழிப்படைவதற்குண்டான அருள் கிடைப்பதா நம்பப்படுது. இப்படி இந்த ஆடி மாதம் தொடங்கின நாள் முதலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நிறைய பண்டிகைகள் அனைத்துமே நமக்கு வரிசை கட்டி வரும். அப்படி அதில் நமக்கு முதல்ல வரக்கூடிய ஒன்று தான் ஆடி செவ்வாய். ஆடி செவ்வாய் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நிறைய பேர் கடைபிடிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விரதங்களில் ஒன்று தான் செவ்வாய் பிள்ளையார் விரதம். செவ்வாய் பிள்ளையார் விரத கதையை கேட்கறதே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா பெரும் புண்ணியங்களை பெற்றுத்தரும். அதை பற்றின ஒரு விளக்கமான பதிவை நான் கூடிய விரைவில் தரேன். இன்னைக்கு மாலை ஆறு மணிங்கிற நேரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக பதிவாக வரும். அதை பார்த்து நீங்கள் பயன்பெறுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நமக்கு பராசக்தி தாயார் வியாபித்திருக்கக்கூடிய அற்புதமான மாதமான இந்த குறிப்பிட்ட ஆடி மாதத்தில் நம்மளுடைய மனோசக்தியும் தேக சக்தியும் பெருக்கிக் கொள்ளணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நம்ம மேற்கொள்ளக்கூடிய பூஜைகள், விரதங்கள், பரிகாரங்கள் அனைத்துமே நமக்கு பெருந்துணையாக இருக்கும். ஆடி மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா சக்தி வழிபாட்டுக்குரிய மாதமாக தான் பார்க்கப்படுது. அம்பாள் ஒவ்வொரு ஸ்வரூபமாக வீற்றிருப்பதா ஒரு ஐதீகமானது இருக்கு. அதனாலே தான் உமையவளாகவும் மாரியம்மனாகவும் கருமாரியம்மனாகவும் செல்லியம்மனாகவும் துர்க்கை அம்மனாகவும் வாராகியாகவும் திகழும் அம்பிகையினுடைய ஸ்வரூபங்களை வழிபடுவதன் மூலியமா கண்டிப்பாக நமக்கு மிகுதியான பலன்கள் கிடைப்பதா நம்பப்படுது. ஆடி மாதத்துல தான் அம்பிகைக்கு வளைகாப்பு விழாவானது நடைபெறுது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திர நாளின் பொழுதுதான் ஆண்டாள் அவதார திருநாள் அப்படின்னு சொல்லி நம்ம ஆடி பூரம் அப்படின்னு கொண்டாடுறோம். இப்படி இந்த பெண் தெய்வங்களுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய ஆடி மாதத்துல நம்ம எங்க பார்த்தாலுமே வேப்பிலையினுடைய மனம் மட்டும்தான் வீசும். மஞ்சளினுடைய மனம், வேப்பிலையினுடைய மனம், பொங்கல் வைக்கக்கூடிய அந்த மனம், இது அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தருவதற்குண்டான ஒரு முக்கியமான அறிகுறிகளாக தான் பார்க்கப்படுது. ஆடி மாதத்தின் பொழுது கண்டிப்பாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கூழ் வார்ப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. ஆடி செவ்வாயின் பொழுது செய்யலாம், ஆடி வெள்ளிக்கிழமை செய்யலாம், ஆடி ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம். அதனால நாளைய தினம் செய்யலாங்கிற யோசனை இருக்கக்கூடியவங்க தாராளமாக செய்து பயன்பெறலாம்.
இப்படி அம்பிகைக்கு உகந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை, அதாவது இந்த முருகப்பெருமானுக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமை நாளின் பொழுது கண்டிப்பாக நம்ம முருகப்பெருமானையும் அம்பிகையும் சேர்த்து வணங்கி வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் மகத்தான பலன்களை பெற முடியும் அப்படின்ற ஒரு ஐதீகமானது இருக்கு. அதனால கண்டிப்பாக நாளை தினமான ஆடி செவ்வாய் முதல் செவ்வாய் நாளின் பொழுது உமையவளையும் அவருடைய மைந்தனான முருகக்கடவுளையும் வணங்கி வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. காலை நேரத்தில் வீடுகளில் விளக்கேற்றி முருகப்பெருமானுக்கும் அம்பிகைக்கும் சிவப்பு நிற மலர்களை கொண்டு அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்தீங்கன்னா கூடுமான வரைக்குமே சிவப்பு நிறத்திற்கு முக்கியத்துவம் தருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அம்பிகைக்குண்டான பாடல்களை ஒலிக்க விட்டாலும் சரி, இல்லை நீங்கள் பாடினாலும் சரி, கூடவே நீங்கள் கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். வேலவனுக்கு எலுமிச்சை பழம் சாதத்தை நெய்வேத்தியமாக செய்து கொள்வது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம். அம்பிகைக்கு எலுமிச்சை மாலை கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறதுனால செய்துக்கலாம். செவ்வாய்க்கு அதிபதி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா முருகப்பெருமான். அதனாலே தான் செவ்வாய் பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு சொல்லி வழிபாடு மேற்கொள்வதன் மூலியமா நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் விலகுவதற்குண்டான அருள் கிடைக்கும். அங்கார பகவானை வழிபாடு மேற்கொள்வதோடு மட்டும் இல்லாமல் அங்கார பகவானுக்காக நீங்கள் சிவப்பு திரியிட்ட தீபத்தை கோவில்களில், அதுவும் நவகிரகங்களில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்காக ஏற்றுவது அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே வேறிருப்பதற்குண்டான பலனை பெற்றுத்தரும். வீடு மனை வாங்கணும் அப்படிங்கிற யோசனை இருக்கக்கூடியவங்க இந்த குறிப்பிட்ட அற்புத சேர்க்கை நாளின் பொழுது முருகப்பெருமானை மனதில் நினைத்து வெற்றிலை தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது கோடான கோடி புண்ணியங்களை பெற்றுத்தரும். வெற்றிலை தீபத்தை ஏற்றும் பொழுது வெற்றிலைக்கு அடியில் நீங்கள் ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து ஏற்றுங்க. அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்கள் பத்திரமா வச்சு கூட சிறுக சிறுக நீங்கள் பணம் சேர்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்குண்டான பணத்தையோ இல்லை மனை வாங்குவதற்குண்டான பணத்தையோ நீங்கள் தொடக்கமாக நாளைய நாள் நீங்கள் செய்து அதை நீங்கள் சேர்த்து வைக்க ஆரம்பித்தாலே போதும். கண்டிப்பாக நமக்கு எதிர்பாராத பணவரமானது ஏற்பட்டு நமக்கு சொந்த வீடு மனை வாங்குவதற்குண்டான அருள் பிறக்கும். நீங்கள் சுவாமி படங்களுக்கு பூக்கள் அனைத்துமே சாற்றும் பொழுது அம்பிகையினுடைய திருவுருவப்படம் வைத்திருக்கக்கூடியவங்க அந்த அம்பிகையினுடைய படத்திற்கு மூன்று பொருட்கள் சேர்த்து நீங்கள் மாலையாக அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அப்படி என்ன மூன்று பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேப்பிலை. கண்டிப்பாக அம்பிகைக்குண்டான வழிபாடு அப்படின்னு சொன்னாலே நமக்கு வேப்பிலை இடம்பெறணும். அது கூடவே சிவப்பு நிற மலர்கள். இதை தவிர்த்து விரலி மஞ்சள் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க ஒன்றுக்கு பின்னா ஒன்று நீங்கள் மாற்றி மாற்றி கட்டி அதை அனைத்தையுமே மாலையாக தொடுத்து உங்கள் வீட்டில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய திருவுருவ படத்திற்கு ஏற்றாற் போல் நீங்கள் மாலையாக தொடுத்து அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த குறிப்பிட்ட செயல் செய்வதோடு மட்டும் இல்லாமல் கோவிலில் இருக்கக்கூடிய அம்பிகைக்கும் இதே முறையில் நீங்கள் மாலையாக கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நீங்கள் மாலையாக கட்டி அணிவிக்கப்படக்கூடிய அந்த மாலையில் இருக்கக்கூடிய விரலி மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் அம்பிகைக்கு சாத்தினதுக்கு அப்புறமா நீங்கள் கண் குளிர அம்பிகைக்குண்டான ஆராதனை வழிபாடு அனைத்துமே பார்த்துட்டு நீங்கள் வரும் பொழுது குருக்கள் கிட்ட சொல்லிட்டு அந்த விரலி மஞ்சளை நீங்கள் வாங்கிட்டு வந்துருங்க. இது எதுக்கு அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். இப்படி நீங்கள் வாங்கிட்டு வரக்கூடிய விரலி மஞ்சளை கண்டிப்பாக நீங்கள் வாங்கிட்டு வந்த கையோடு வீட்டு பூஜையில வைத்து வணங்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதை வைத்து ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்யணும். இந்த பரிகாரம் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்துமே விரட்டுவதற்குண்டான ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படிங்கிறதால முழு கவனத்தோடு கேளுங்க.
எப்பேற்பட்ட கஷ்ட நிலையில் இருக்கக்கூடியவர்கள் கூட மேலே கை தூக்கி விடக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் இது. இப்படி நீங்கள் வைத்து வணங்கப்பட்ட இந்த விரலி மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொண்டு வந்து நல்லா இடித்து ஒரு நைஸான பொடி மாதிரி செஞ்சுருங்க. செஞ்சுட்டு அந்த மஞ்சள் பொடியை வைத்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமணம் ஆகாத பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, அதாவது வரன் பார்த்துட்டு இருக்கிறீங்க, வரன் எதுவுமே அமையலை அப்படின்னு சொல்லும் பொழுது, அந்த பெண்கள் அந்த மஞ்சளை முகத்தில் பூசி குளிக்கும் பொழுது கண்டிப்பாக வெகு விரைவிலேயே திருமணம் கைகூடுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். தோஷங்களால் ஏற்படக்கூடிய திருமண தடைகள் அனைத்துமே விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த ஒரு பரிகாரம் நிச்சயமாக கை கொடுக்கும். அதே மாதிரி ஆண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மஞ்சள் தூளை வந்து லேசாக பன்னீரில் கரைச்சிட்டு அதை நெற்றியில் திலகமாக வைத்துக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த குறிப்பிட்ட விஷயம் கண்டிப்பாக திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி திருமணம் கைகூடுவதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். அதே மாதிரி இந்த மஞ்சள் பொடி இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் தண்ணியில் கரைச்சிட்டு வீட்டில் மூளை முடுக்கு எல்லா இடங்கள்லையுமே நீங்கள் இந்த நீரை கொண்டு தெளிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக எல்லா விதமான துர்சக்திகளும் விலகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம் முழுவதுமே நம்ம வீடுகளில் ஒரு குறிப்பிட்ட கிண்ணத்தில் வந்து எலுமிச்சம்பழம், வேப்பிலை, மஞ்சள் பொடி இது அனைத்தையுமே நீரில் கலந்து வைக்கணும் அப்படிங்கிறத ஒரு தனி பதிவாக கொடுத்துருந்தேன். அதனுடைய முக்கியத்துவம் என்னங்கிறதையும் விளக்கி சொல்லியிருப்பேன். அந்த பதிவை பார்க்காதவங்க அதனுடைய லிங்கை நான் அட்டாச் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். அப்படி அந்த குறிப்பிட்ட நீரில் நீங்கள் சேர்க்கக்கூடிய மஞ்சள் பொடி பார்த்தீங்கன்னா இந்த அம்பிகையினுடைய கழுத்துலேருந்து எடுக்கப்பட்ட விரலி மஞ்சளாக இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு பரிபூர்ண அருள் கிடைப்பதோடு மட்டும் இல்லாமல் அந்த நீரானது நமக்கு என்றென்றைக்குமே காக்கும் கவசமாக இருப்பதாக சொல்லப்படுது. இப்படி இந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்துமே செய்வதோடு மட்டும் இல்லாமல் இந்த செவ்வாய்க்கிழமை நாளின் பொழுது வரக்கூடிய ராகு கால நேரம் அப்படிங்கிறது துர்கை அன்னையை வணங்கி வழிபாடு செய்வதற்குண்டான ஒரு அற்புதமான புண்ணிய காலமாக தான் பார்க்கப்படுது. அதுலேயும் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய ராகு கால நேரத்தின் பொழுது கண்டிப்பாக அம்பிகைக்கு இந்த குறிப்பிட்ட நேரத்தில் கோவில் சென்று வழிபடக்கூடியவங்க எலுமிச்சை தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது செய்துக்கலாம். வீடுகள் இருந்தபடியே வழிபாடு மேற்கொள்ளக்கூடியவர்கள் இரண்டு அகல் தீபங்களை நெய் விட்டு ஏற்றி அதுக்கப்புறம் நீங்கள் குங்கும அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். கஷ்டங்கள் அனைத்துமே விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுடைய கஷ்டங்களை சொல்லி நம்ம வேண்டி வழிபாடு மேற்கொள்வதோடு மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட கஷ்டம் அனைத்துமே தீர்ந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்க அம்பிகைக்கு உங்கள் கைகளாலே சிவப்பு நிற மாலை கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த குங்கும அர்ச்சனை மேற்கொண்டதுக்கு அப்புறமா அந்த அர்ச்சனை செய்யப்பட்ட குங்குமம் இருக்குது பார்த்தீங்களா, அப்படி அந்த குங்குமத்தை நீங்கள் தினசரி நெற்றிகளில் இட்டுக்கொள்வது, வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே நெற்றிகளில் இட்டுக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஒரு சிலருக்கு பணத்தால் வரக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே இருக்கும், ஒரு சிலருக்கு கடன் சுமையானது இருக்கும், சுபகாரிய தடை இருக்கும், குழந்தை வரம் வேணும், இப்படி எண்ணற்ற கஷ்டங்கள் எல்லாருக்குமே இருக்க தான் செய்யுது. அப்படி எந்த கஷ்டங்கள் அனைத்துமே விலகுவதற்குண்டான அருளை அற்புதமான இந்த ஆடி செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய ராகு கால நேரமானது கண்டிப்பாக நிவர்த்தி அனைத்துமே செய்வதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். அதனால முழு நம்பிக்கையோடையும் ஈடுபாட்டோடையும் செய்துக்கோங்க. குடும்பம் செழிப்படையணும், நல்ல ஒரு முன்னேற்றகரமான நிலை என்னென்னைக்குமே இருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான விரதம் தான் செவ்வாய் பிள்ளையார் விரதம். இரவு நேரங்களில் பெண்கள் ரகசியமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விரதம் அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த விரதத்தை மேற்கொள்ளக்கூடிய பெண்கள் கட்டாயமாக பச்சரிசி மாவை நீங்கள் முன்கூட்டியே வாங்கி வைத்து அதை கொண்டு கொழுக்கட்டை செய்வது அப்படிங்கிறத செய்யணும். அதை பற்றின விளக்கங்கள் அனைத்துமே நான் தனி பதிவாக தரேன். ஏன்னா எல்லா விஷயங்களுமே ஒரே பதிவில் சொன்னேன் அப்படின்னாக்கா பதிவு ரொம்ப நீளமாக போயிடும். அதனால் மாலை ஆறு மணிக்கு வரக்கூடிய தனி பதிவில் கண்டிப்பாக பார்த்து பயன்பெறுங்க.
இப்படி நமக்கு எண்ணற்ற பலன்கள் அனைத்தையுமே அள்ளித்தரக்கூடிய ஆடி முதல் செவ்வாய்க்கிழமை நாளின் பொழுது தானங்களிலே சிறந்ததாக சொல்லப்படக்கூடிய அன்னதானத்தை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அன்னதானத்துக்காக நீங்கள் துவரம் பருப்பு சேர்த்து செய்யப்பட்ட ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்து நீங்கள் தானமாக தரலாம். துவரம் பருப்பு வடையாக இருக்கலாம், இல்லை துவரம் பருப்பு சேர்த்து செய்யப்பட்ட சாம்பார் சாதமாக இருக்கலாம், பிஸ்பெல்லா பாத்தாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக துவரம் பருப்பு சேர்க்கப்பட்டிருக்கணும். இந்த துவரம் பருப்பு அப்படிங்கிறதே செவ்வாய் பகவானுக்கு உகந்த ஒரு தானியம் அப்படிங்கிறதால திருமண தடை விலகுவதற்குண்டான அருள் கிடைக்கும். சொந்த வீடு மனை கட்டிலிருந்து இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்வதற்குண்டான வாய்ப்பும் பணவரவு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா ஆடி முதல் செவ்வாய்க்கிழமை நாளின் பொழுது நம்ம வீடுகளில் எந்த மாதிரியான ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டு முறையை கடைபிடிக்கணும், கஷ்டங்கள் அனைத்துமே தீரணும், எதிர்பாராத பணவரவானது ஏற்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த ஆடி முதல் செவ்வாய்க்கிழமை நாளின் பொழுது நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான விளக்கங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வவளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.